இலங்கையில் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று நடைபெற்று பிரதேச சபை ஒன்றினுடைய சேர்மன் தலைவர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார் இன்று புதன்கிழமை காலை. இலங்கையினுடைய தென்பகுதியில் இருக்கின்ற மாத்தறை மாவட்டம், இலங்கையினுடைய அடிப்பக்கத்தில் இருக்கக்கூடிய மாத்தறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வெலிகம பிரதேச சபை, அதனுடைய தலைவர் தவிசாளர் தான் இன்று புதன்கிழமை காலை பத்து முப்பது மணி அளவில் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். அவருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா லசந்த விக்ரமசேகர, முப்பத்தி எட்டு வயது, ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி சார்பாக, அதாவது சஜித் பிரேமதாசாவினுடைய ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி சார்பாக தேர்தலில் போட்டி போட்டு வெற்றி பெற்று பிரதேச சபையினுடைய தவிசாளராக இருக்கக்கூடிய லசந்த விக்ரமசேகர இன்று காலை பத்து முப்பது மணி அளவில் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். அவருடைய அலுவலகத்தில் வைத்து கடமை நேரத்தில் அவருடைய ஆசனத்தில் அமர்ந்திருந்த போதே துப்பாக்கிதாரியால சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இன்றைக்கு வந்து புதன்கிழமை தானே, அப்ப புதன்கிழமை வந்து பொதுமக்கள் சந்திப்பு நாளாம். அப்ப நிறைய பொதுமக்கள் வந்து இன்றைக்கு பிரதேச சபைக்கு விரைவினம் தவிசாளரை சந்திச்சு தங்களுடைய குறை நிறைகளை சொல்லி கையெழுத்துக்கள் வாங்க வேண்டியிருந்தா கையெழுத்துக்கள் வாங்கணும் என்று சொல்லி பல்வேறு தேவைகளுக்காக இன்றைய பொதுமக்கள் வருவார்கள். எனவே இந்த பொதுமக்களோட பொதுமக்களாகத்தான் இந்த துப்பாக்கிதாரியும் வந்திருக்கிறார். வழக்கம் போல மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள், இதுல வந்து மோட்டார் சைக்கிளை ஓடிக்கொண்டு வந்தவர் வெளியில வெயிட் பண்ணி கொண்டு போவார். மோட்டார் சைக்கிளை மோட்டார் சைக்கிளை வந்து ஸ்டார்ட்ல வச்சுட்டு எந்த நேரம் தப்பி ஓடுறதுக்கு வசதியாக அவர் வெளியில வெயிட் பண்ணும்போது துப்பாக்கிதாரி பின்னுக்கு இருந்து வருவார். அவர் தான் பொதுமக்கள் மாதிரி உள்ளுக்குள்ள வந்து வெள்ளை ஷர்ட்டும் போட்டு பிளாக் கலர்ல ட்ரௌசர்ஸும் போட்டு நல்ல வடிவா டிப் டொப்பா வழிகட்டு கொண்டு கையில் ஒரு ஃபைலையும் கொண்டு வந்திருக்கிறார். சேர்மனை பார்த்து சைன் பண்ண போறேன்னு சொல்லிக்கொண்டு அப்ப வந்து வெயிட் பண்ணிட்டு அவருக்குரிய நேரம் வரைக்குள்ள உள்ளுக்குள்ள போயிருக்கிறார். உள்ளுக்குள்ள போயிட்டு ஃபைலை திறக்கிற மாதிரி திறந்து கை துப்பாக்கியை எடுத்து, பிஸ்டல் வகை துப்பாக்கியை எடுத்து சேர்மனை வந்து சுட்டிருக்கிறார். உடனடியாக படுகாயமடைந்த பிரதேச சபையினுடைய தவிசாளர் பின்னர் மாத்தறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்திருக்கிறார். துப்பாக்கிதாரிகள் தப்பியோடி இருக்கின்றார்கள். அவர்கள் தப்பியோடுகின்ற காட்சிகள், அதனுடைய சிசிடிவி காட்சிகள் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றன. உடனடியாக போலீசார் களத்தில் இறங்கியிருக்கின்றார்கள். நான்கு போலீஸ் குழுக்கள் அமைக்கப்பட்டு இப்பொழுது குற்றவாளிகளை கைது செய்கின்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். தீவிரமான தேடுதல் வேட்டை இடம்பெறுகிறது. என்ன பிரச்சனை சொன்னா, அந்த பகுதி முழுக்க வந்து கடற்கரையான பகுதி, ஒரு கடற்கரை மாவட்டம் தானே மாத்தறை என்றது. எனவே கடலால குதிச்சு எங்கேயாவது தப்பி ஓடுறாங்களோ தெரியல. எனவே கடல்லையும் வந்து தீவிரமான கண்காணிப்புகள் மேற்கொள்ளணும். எனவே குற்றவாளிகள் மிக விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னா, அந்த துப்பாக்கிதாரியினுடைய முகமே வந்து சிசிடிவி கேமரால வந்து தெள்ள தெளிவாக பதிவாகி இருக்கிறது. எனவே அவரை கைது செய்யறது ஒன்றும் அவ்வளவு பெரிய கஷ்டமான வேலை இல்லை. எனவே மிக விரைவில் அவர் கைது செய்யப்படுவார் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இவர்கள் வந்த அந்த மோட்டார் சைக்கிளினுடைய பதிவு இலக்கம் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னா எம் பி எண்பத்தி மூன்று இருபத்தொன்று எஃப் செட், எம்பி எண்பத்தி மூன்று இருபத்தொன்று எஃப் செட் என்று சொல்லப்படுற பதிவு இலக்கத்தை கொண்ட மோட்டார் சைக்கிளை தான் இவர்கள் வந்து இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றிருக்கிறார்கள். சரி, இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் வந்து உடனடியாக வெளியாகவில்லை.
இருந்த போதிலும் கூட சில பல விஷயங்களை வந்து நாங்கள் ஊகிக்க முடியும். முதலாவது வந்து இந்த துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்ட பிரதேச சபையினுடைய தவிசாளர் வந்து ஏற்கனவே கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற இன்னும் ஒரு பாதாள உலக குழு உறுப்பினராகிய ஹரக்கட்டா ஹரக்கட்டா அவங்க எல்லாருக்குமே தெரியும், அவருடைய நெருங்கிய நண்பர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே அதிலிருந்தே நாங்கள் மிச்சத்தை விளங்கிக் கொள்ள முடியும் கடந்த காலங்களில் வந்து இவர்கள் எப்படி இருந்திருப்பார்கள் என்று சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு ஒரு பேரும் இருக்குது, மிதிகம லசா என்று சொல்லி. மிதிகம லசா, மிதிகமன்றது வெலிகமக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு இடம். எனவே மிதிகம அந்த பகுதியை சேர்ந்தவர் தான் இவர். மிதிகம லசா என்று சொல்லி இவர் பேர் எடுக்கிறார் என்று சொன்னா எனவே கட்டாயம் பாதாள உலக குழுவோட ஏதோ ஒரு தொடர்பு இருக்கணும். ஏன்னு சொன்னா பாதாள உலக குழு ஆக்கள்லாம் வந்து தங்களை வந்து ஒரு டானாக காட்டிக்கொள்றதுக்கு, ஒரு கெத்தை காட்டுறதுக்காக அந்த ஊர்ல வந்து ஊர் பேரோட சேர்த்து இந்த ஊருக்கு நான் தான் பொறுப்பு, இந்த ஊர் வந்து என்னுடைய கட்டுப்பாட்டுக்கெல்லாம் இருக்குது, நான் தான் இதுக்கு எல்லாமே என்று சொல்லி காட்டுறதுக்காக அந்த ஊரை வந்து தங்களோட சேர்த்துக் கொள்றது. அதனாலதான் இவருக்குரிய அடமொழி வந்து மிதிகம லசான்றது. என்ன பிரச்சனைன்னு சொன்னா இவர் வந்து அவருடைய வலது கை இருக்குத்தானே, வலது கையினுடைய இந்த பகுதியில பாத்தீங்கன்னு சொன்னா மிதிகம என்று சொல்லி பச்சை குத்தி இருக்கிறார். எனவே அவருக்கு சில வேளை அவற்றை ஊர்ல வந்து மிகவும் விருப்பமாக இருக்கலாம், பற்றாக இருக்கலாம். ஆனா பிரச்சனை என்னன்னு சொன்னா குற்ற பின்னணி இல்லாம இருக்கணும். போதைப் பொருள் கடத்தல், பாதாள உலக குழுக்களோட தொடர்புகள், இந்த மாதிரி இதுகள் எதுவுமே இல்லாம இருக்கணும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இவர் இருக்கிறது தானே நாமல் ராஜபக்ச, அவர் வந்து இப்ப ரெண்டு நாளைக்கு முதல்ல ஒரு அறிக்கை ஒன்று விட்டவர். இனிமேல் மொட்டு கட்சி சார்பாக யாராவது தேர்தலில் போட்டி போடுறதாக இருந்தால் சர்டிபிகேட் கொடுக்கணும், எந்த விதமான குற்ற பின்னணியும் இல்லை என்று சொல்லி சர்டிபிகேட் கொடுத்தா மட்டும்தான் தேர்தலில் வந்து போட்டி போறதுக்கு அனுமதிப்போம் என்று சொல்லி ஒரு அறிக்கை ஒன்று விட்டவர். அதனுடைய அர்த்தம் என்ன? கடந்த காலத்துல வந்து ஏராளமான குற்ற செயல்களுடன் சம்பந்தப்பட்டவர்களை வந்து தேர்தலில் போட்டி போறதுக்கு அனுமதிச்சிருக்கிறார்கள். இப்ப ஒவ்வொரு ஏரியா எடுத்தா அந்தந்த ஏரியால வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன டானுகள் இருப்பினம், இந்த மாதிரியான ஆட்கள் வந்து இருப்பினம். அவர்கள் என்ன செய்வார்கள் சொன்னா ஊர்ல வந்து அவர்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கும். செல்வாக்குன்றது மக்கள் வந்து பயத்துல சரி போனா போகுது இனி என்ன செய்யறேன்னு சொல்லி பயத்துல கூட அவர்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கலாம். எனவே அதை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் தேர்தலில் போட்டி போடுறது. அதோட இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா அவரை எதிர்த்து, குறிப்பிட்ட ஒரு நபரை எதிர்த்து இன்னும் ஒரு ஆள் வந்து தேர்தலில் போட்டி போட மாட்டார், போட்டி போட பயப்படுவார். ஏன்னு சொன்னா சும்மா தேவையில்லாம உங்களுடைய போய் முண்டுவான்னு சொல்லி போட்டு ஓம் தானே. ஒவ்வொரு சின்ன சின்ன ஏரியாக்கள்லையும் வந்து இந்த தாதாக்கள் மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து தேர்தலில் போட்டி போட்டு வெற்றி பெறதுக்கான காரணமே இதுதான். இவர்களால் வந்து ஏனையவர்கள் வந்து வெருட்டப்பட்டு அச்சப்படுத்தப்பட்டு அல்லது தேர்தலில் போட்டி போடாமல் விலக வச்சு சினிமா படங்களை நாங்கள் என்ன பார்ப்போமோ அதெல்லாமே வந்து இந்த மாதிரி இடங்கள்ல வந்து நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் மிதிகம லசா என்று சொல்லி சொல்லப்படுகிறது. என்ன பிரச்சனைன்னு சொன்னா இன்றைக்கு பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா இவருடைய கொலைக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கார். அது தெரிவிக்க வேண்டிய கண்டனம் தான், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா சஜித் பிரேமதாசா இந்த மாதிரியான ஆட்களை, இந்த மாதிரி பின்னணி கொண்ட ஆட்களை எதுக்கு கட்சியில தேர்தலில் போட்டி போறதுக்கு அனுமதிக்கிறார்? ஏன் கட்சிக்குள்ள உள்வாங்குறார்? ஏன் தேர்தலில் போட்டி போட அனுமதிக்கணும்? அனுமதிக்க கூடாது. எனவே நாமல் ராஜபக்ச திடீரென்று திருந்தின மாதிரி, திருந்தி ஒரு அறிக்கை விட்ட மாதிரி இப்ப சஜித் பிரேமதாசா ஒரு அறிக்கை விடணும் கட்டாயம். இனிமேல் தேர்தலில் யாராவது போட்டி போடுறதாக இருந்தால் அவர்களுக்கு வந்து குற்ற பின்னணி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி, அப்படி இருந்தால் நாங்கள் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியில வந்து இடம் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி சஜித் பிரேமதாசாவும் அறிவிக்கணும், அதே மாதிரி ஐக்கிய தேசிய கட்சி இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் வந்து அறிவிக்கணும், குற்ற பின்னணி உள்ளாக்களை வந்து உள்ளுக்கு எடுக்க மாட்டோம் என்று சொல்லி. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் சஜித் பிரேமதாசா எப்ப அறிவிக்கிறார் என்று சொல்லி. இதுக்கிடையில வந்து இன்றைக்கு சுட்டுக் கொல்லப்பட்ட மிதிகம லசா இருக்காரு தானே, இவருக்கு வந்து நீண்ட காலமாகவே ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுல இருந்தே பல்வேறு விதமான வழக்குகளும் பல்வேறு விதமான முறைப்பாடுகளும் இவருக்கு மேலே இருக்காம். போதைப்பொருள் கடத்துற குற்றச்சாட்டுக்கு மேலே அவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு உள்ளுக்குள்ள இருந்திருக்கார். அதுக்கு பிறகு ஒரு பெண்ணை வந்து அச்சுறுத்தி கொலை முயற்சியில ஈடுபட்டார் என்று சொல்லி, பிறகு வந்து சன்சைன் சுத்தா என்று சொல்லப்படுற ஒருவருடைய கொலை வழக்கோட இவருக்கும் தொடர்பு இருக்காம். அதுக்கு பிறகு டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கியை வந்து வீட்டில் வைத்திருந்தார்னு சொல்லி இன்னும் ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இந்த மாதிரி பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளும் வழக்குகளும் பல்வேறு விதமான கேசுகளும் இவருக்கு மேலே இருக்குது. எனவே அப்படிப்பட்ட ஒரு ஆளை வந்து ஏன் தேர்தலில் போட்டி போறதுக்கு அனுமதிக்கிறீர்கள் தானே? எனவே அங்கிருந்தான் ஆரம்பிக்குது எல்லா பிரச்சனையும். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து பிரதேச சபையினுடைய தலைவராக தெரிவு செய்யப்பட்ட பிறகு, தேர்தலெல்லாம் நடந்து முடிஞ்சு எல்லாம் தெரிவு செய்யப்பட்ட பிறகு போன மாசம் நீதிமன்றத்தால் வந்து பிடியான பிறப்பிக்கப்பட்டது. மாத்தறை நீதவான் நீதிமன்றம் போன மாசம் செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி இவருக்கு எதிராக பிடியாணை ஒன்று பிறப்பிக்கப்பட்டது. ஏன் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது சொன்னா, இவருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கு ஒன்று நடந்தது. ஆனா அந்த வழக்கு தவணைக்கு வந்து இவர் போகல. இவருடைய சட்டத்தரணி தான் போயிட்டு இவருக்கு சுகம் இல்லை, இவருக்கு இயலாது வருத்தம் என்று சொல்லி நீதிமன்றத்தில் சொன்னது. அந்த வாதத்தை வந்து நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளல. அதனால வந்து இவரை கைது செய்யறதுக்கான பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது போன மாசம் பன்னிரெண்டாம் தேதி. என்ன நடந்ததுன்னு சொன்னா, தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு தான் என்பிபி கட்சி, அந்த என்பிபி கட்சியை சேர்ந்த ஒரு உறுப்பினர், வெலிகம பிரதேச சபையினுடைய ஒரு உறுப்பினர், அவருடைய பேர் வந்து தாரக நாணயக்கார, அவருக்கு வந்து கொலை அச்சுறுத்தல் விடுத்தாராம் என்று சொல்லி, அதாவது வந்து இங்க தவிசாளர் பதவியில் இருந்தோண்டு தவிசாளர் கதிரையில இருந்து கொண்டு கொலை அச்சுறுத்தல் விடுத்துக்கார், அவருக்கு போட்டு தள்ளிடுவார் என்று சொல்லி, அதனால போயிட்டு அவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அது சம்பந்தமாகத்தான் நீதிமன்றம் நீதிமன்றத்துக்கு வர சொன்னதான் அவர் போகையில. அதுக்கு பிறகு கைது செய்யறதுக்கான பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது போன மாசம். எனவே இப்படியான பல பின்னணிகளை கொண்டவர் தான் இந்த மிதிகம லசா என்று சொல்லப்படுற லசந்த விக்ரமசேகர. இப்படி பின்னணி இருக்கின்றதுக்காக, அவருக்கு பாதாள உலக குழுக்களோட தொடர்பு இருக்கின்றதுக்காக இப்படி பட்டப்பகல்ல வந்து சுட்டுக் கொள்றது வந்து சரி என்று சொல்லி நாங்கள் சொல்ல முடியாது. அது தவறு, அது நியாயமானதும் அல்ல, அது சட்டவிரோதமானது. எனவே குற்றவாளிகள் வந்து மிக விரைவில் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே கட்சிகள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை, இந்த மாதிரியான பின்னணி கொண்ட ஆட்களுக்கு வந்து இடம் கொடுக்கவே கூடாது, ஆட்களை வந்து உள்ளுக்குள்ள எடுக்கவே கூடாது. இதுல வந்து எல்லா கட்சிகளும் வந்து கவனமாக இருக்கணும். இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வெலிகம பிரதேச சபை இருக்கு தானே, இதுல வந்து கடந்த காலத்துல பல விதமான புடுங்குப்பாடுகள், அதாவது வந்து ஆட்சியை கைப்பற்றது யாருன்றே பல விதமான புடுங்குப்பாடுகள் எல்லாம் நடந்தது. என்னன்னு சொன்னா இதுக்கு வந்து மொத்தம் நாற்பத்தஞ்சு உறுப்பினர்கள். அப்ப நாற்பத்தஞ்சு உறுப்பினர்கள் இருக்கிற இடத்துல வந்து பெரும்பான்மைன்றது என்ன, இருபத்தி மூணு சீட் எடுத்திருக்கணும். ஆனா என்பிபி கட்சி வந்து இந்த முறை நடந்த தேர்தலில் வந்து இருபத்தி ரெண்டு சீட் தான் எடுத்தவே, ஒரு சீட் வந்து காணாது.
என்பிபி வந்து இருபத்தி ரெண்டு, மற்ற மற்ற கட்சிகள் வந்து ஏனைய சீட்டுகள் எடுத்திருந்தது. அப்ப என்ன நடந்திருக்குன்னு சொன்னா என்பிபியால வந்து ஆட்சி அமைக்க முடியாமல் போயிட்டுது. அப்ப இவர் தான் வந்து மற்ற கட்சிகளோட சேர்ந்து எல்லாருடையும் ஒரு கூட்டணி மாதிரி சேர்ந்து தான் இந்த ஆட்சி வந்து அமைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட பலவிதமான இழுபறிகள் பிடுங்குப்பாடுகளுக்கு பிறகுதான் இந்த ஆட்சியை வந்து அமைஞ்சது வெலிகம பிரதேச சபையில. எனவே இன்றைய இந்த கொலை சம்பவத்தை அந்த ஒரு பேக்ரவுண்ட்ல பாக்குறதா அல்லது வேறு ஏதாவது பிரத்யேகமான காரணங்கள் இருக்கான்னு சொல்லி தெரியல. இதே நேரம் இன்னும் ஒரு சந்தேகம் ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னா, இப்ப கைது செய்யப்பட்டு சிறைக்குள்ள அடைக்கப்பட்டிருக்கிற ஹரக்கட்டா இருக்காரு தானே, ஹரக்கட்டாவை கொல்றதுக்கே சில பல ஆட்கள் வந்து பல தடவை முயற்சி செய்ததை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்ப வரைக்கும் முயற்சி செய்ததுன்னா இருக்கிறோம், அவர் எப்படியாவது போட்டு தள்ளணும்னு சொல்லி. எனவே அந்த ஆட்களுக்கும் இந்த கொலையாளிகளுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமா என்ற கோணத்திலையும் வந்து போலீஸ் விசாரணைகள் நடக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். எனவே மிக விரைவில் உண்மைகள் வெளியாகும், காத்திருப்போம். இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.